குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம் குன்ற இருக்கும் இடத்திலெல்லாம் குமரன் இருப்பான் அவனுக்கு பேரே குறிஞ்சி கிழவன் பேரு குறிஞ்சினா மலையும் மலை சார்ந்த இடமும் கிழவன் தலைவன் அர்த்தம் அவன் மட்டும் உயரத்தில் இருப்பவன் அல்ல தன்னை வணங்குபவர்களுக்கும் உயர்வான வாழ்க்கையை கொடுக்கக்கூடியவன் முருகன் ஏன் அவனை தமிழ் கடவுள் சொல்றோம் இந்த அகரத்துக்கு என்ன சிறப்பு அப்படின்னா திருவள்ளுவர் சொல்றார் அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் உலகு உலகத்துல உள்ள எல்லா மொழிக்கும் அகரம் முதல் எழுத்துன்னு சொல்ற ஒரு சின்ன தப்பு இருக்க மாதிரி இங்கிலீஷ்ல எது முதல் எழுத்து ஏ வேற வேற இருக்கலாம் இருக்கலாம் வள்ளுவர் என்ன சொல்றார் அகர முதல்ல ஆதி பகவன் முதற்றே தமிழ் கிடையாது உலகங்கிற என்ன காரணம்னா நீங்க உலகத்துல எந்த மொழியை எழுதினாலும் நான்கு முறையில தான் எழுத முடியும் சுழியம் அரைப்பிரை